Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
இப்போ நமக்கு வந்து உண்மையான பிரச்சனை என்னன்னா, பணம் இல்லையோ, கல்யாணம் ஆகலையோ, குழந்தை கிடைக்கலையோ, இல்லாட்டி வேற நோய் வருதோ, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தபடி நமக்கு வர வேண்டியது வரும் இல்லையா?
உட்கார்ற நேரம் உட்காருங்க.
நமக்கு பிறக்கிறப்பவே அஞ்சு விஷயம் ஃபிக்ஸடு. என்னென்ன? முதல் பிறந்த தேதி, கடைசி தேதி. ஓகேவா? இந்த மாதிரி தான் பிறப்பாங்க, இந்த மாதிரி தான் போவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு. தற்கொலை கணக்குல வராது. அடுத்தது நமக்கு என்னென்ன படிப்பு வரும், வித்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்வி தான் வரணும் அப்படின்னா அது மட்டும் தான் வரும், அதுக்கு மேல வராது. நீங்க கரெக்டா ஒரு கோர்ஸ்ல போய் படிக்க போவீங்க, அன்னைக்கு அது ஃபுல்லாயிரும், வேற எதாவது படிச்சு முடிச்சிருப்பீங்க. வாழ்க்கையில நிறைய பேருக்கு ஆயிருக்கலாம். இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட அளவு படிச்சு பாதியிலே நிப்பாட்டிருக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு சிறப்பான தொழில் தெரிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு தையலோ வேற ஏதோ டைப்ரைட்டிங் ஏதோ தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி சிலது தான் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வர்ற துணை.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.